பன்னிரெண்டாவது கட்ட பொருளாதார தடை, பதிமூணாவது கட்ட பொருளாதார தடை, இந்த மாதிரி பல பொருளாதார தடையை ரஷ்யா உக்ரைன் போரில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் ஹமாஸுக்கு, அந்த ஹமாஸ் நெட்வொர்க்குக்கு யார் யார் உதவி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பொருளாதார தடை போட்டு விடுப்பா. அந்த நெட்வொர்க்கை கண்டுபிடிச்சி அந்த நெட்வொர்க்குக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சரி எல்லாருக்கும் பொருளாதார தடை ஒன்று பார்சல் அப்படின்னு சொல்கிற மாதிரி பொருளாதார தடையை வாரி வழங்கி வருகிறார்கள். இந்த பொருளாதார தடையை நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஈரானும் ரஷ்யாவும் சேர்ந்தாங்க. தன்னிச்சையாக ஒரு நாடு பொருளாதார தடை போடுதா, அதை எதிர்த்து நம்ம ரெண்டு பேரும் இப்போ கேள்வி கேட்போம். நாளைக்கு இதே மாதிரி மூணு பேர் வருவான், அவங்க நம்ம கூட ஜாயின் பண்ணுவாங்க, அவங்களும் சேர்ந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஈரான், ரஷ்யா, இப்போ காசா மக்கள், பாலஸ்தீன மக்கள் உள்ளே வந்து ஏயா எனக்கு எதிராக பொருளாதாரத்தை போடுற, உனக்கு என்னையா நான் செஞ்சேன், நீ என்னையா எனக்கு இப்படி செஞ்சிட்டு இருக்க அப்படிங்கிற கேள்வியை கேட்பாங்களா இல்லையா? ஏ கேட்டுத்தானே ஆகணும். இதே மாதிரி நிறைய செய்திகள் இருக்குங்க. கேட்குறது, பேசுறது, அவங்க குண்டுகள் வச்சது, இங்கே நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லி பல செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் தான். ஐயா பாகிஸ்தான் என்ன ஆப்கானிஸ்தான்காரன் ஒருத்தன் குண்டு வச்சுட்டானாமே, பாகிஸ்தானில் நிறைய பேர் இறந்துட்டாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, பெரிய ஒரு துயரமாக பார்க்கப்படுது. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சேர்ந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பெரிய முழக்கத்தை கொடுக்குறாங்க. ஏ ஆப்கானிஸ்தான், ஏ தாலிபன்களே, நீங்கள் எங்களுக்கு எதிராக போராடுறீங்க, எங்களுக்கு எதிராக இந்த மாதிரி காய் நகர்த்தனை செய்கிறீங்க, நீங்கள் கோழைகள், நீங்கள் முகமூடி போட்டுட்டு எங்களை வந்து அடிச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் தற்கொலைப்படை தாக்குதல் செய்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு கூக்குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே விஷயம் நீ முகமூடி போட்டுட்டு வந்து எங்களெல்லாம் அடித்த போது நாங்கள் எவ்வளோ முறை சொன்னோம், எத்தனை உலக நாடுகள்கிட்ட சொன்னோம், ஐயா தீவிரவாதத்தை வளர்த்து விடாத, பாம்புக்கு நீ பால் ஊற்றிட்டு இருக்க, நாளைக்கு நாளும் நாளான்னைக்கு ஒன்று என்ன செஞ்சிடும், அது போட்டுரும் அப்படின்னு நம்ம சொன்னோமா இல்லையா? அதே மாதிரியே தீவிரவாதம் தான் இப்போ பாகிஸ்தானுடைய அழிவுக்கு காரணமாக இருக்குது. பாகிஸ்தானுக்கு மட்டும் கிடையாதுங்க, பாகிஸ்தானுடைய நட்பு நாடுகள், பாகிஸ்தானுடைய மிக நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்கிற சீனாவுக்கும் இது ஒரு பெரும் தலைவலியாக இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் வந்துடும். ஏன்னா பாகிஸ்தானில் யார் ஆட்சி செய்கிறாங்கன்னே தெரியல, யார் பேச்சை கேட்குறாங்கன்னே தெரியலை. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபன்கள் வந்து அடிக்கிறாங்க, இந்த பக்கமாக இருக்கக்கூடிய தெஹ்ரிக்கு தாலிபன்கள் வராங்க, பலுச்சிஸ்தான் மாகாணத்தை சார்ந்தவங்க, இப்படின்னு சொல்கிற பல இடங்களிலிருந்து பாகிஸ்தானுக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்களுடைய அண்ணன் நவாஸ் ஷெரீஃப் அவர்கள் வந்தாங்க, அவர் மேலேயும் இப்போ ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் மறுபடியும் அவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இம்ரான்கான் அவர்கள் என்னன்னா ஜெயிலில் கிடக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல். யார் யா பாகிஸ்தானை காப்பாற்ற போறா? நயா பாகிஸ்தான், புராண பாகிஸ்தான் அப்படின்னு சொல்கிற பாகிஸ்தானுக்கு அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய கேள்வியுடன் அப்படியே தலையில் இப்படி கை வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் பாகிஸ்தானுக்கு விடிவு காலம் எப்போது பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லி. அடுத்ததா அபோர்ஷன் பில்லு தான். இந்த அபோர்ஷன் பில்லை பற்றி நிறைய டிஸ்கஷன் அமெரிக்காவில், மேற்குலக நாடுகள்லாம் நடந்துச்சு.
ஏன்னா என்னுடைய உடம்பு என்னுடைய அந்த ஒரு திட்டம் இல்லாட்டி என்னுடைய முடிவு, இதை அபோர்ஷன் பண்ணுறதும் பண்ணாமல் இருப்பதும் ஒரு பெண்ணினுடைய ஒரு முடிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர், இல்லை இல்லை ஒரு வயிற்றுல கரு வந்துருச்சுன்னா அந்த கருவை நீங்கள் அழிக்கக்கூடாது, அது உங்களுடைய உரிமை இல்லை அப்படின்னு சொல்கிற இன்னும் கொஞ்சம் பேர். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த அபோர்ஷன் பில் அப்படிங்கிறது வேர்ல்டு லெவலில் ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. அதற்கான வழக்கு விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நடைபெறப்போவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை, அமெரிக்காவினுடைய இன்னும் மேற்குலக நாடுகளுடைய பல நாடுகளுடைய இந்த நீதிமன்றத்தில் இதே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காப் டுவெண்ட்டி எயிட், இந்த காப் டுவெண்ட்டி எயிட் துபாயில் வச்சு நடக்குது. அங்கே மணிப்பூரை சார்ந்த ஒரு பன்னிரெண்டு வயது பெண், நம்ம இந்தியா நாட்டை சார்ந்தவங்க தான், அவங்க வந்து பெரிய அளவில் பதாகைகளை ஏந்தினார்கள். அடுத்த கிரேட்டா தன்பர்கா அப்படின்னு சொல்கிற கேள்விகள் எல்லாமே நாம் நேற்று கேட்டிருந்தோம். இந்த காப் டுவெண்ட்டி எயிட்டில் நம்ம ஃபாசில் ஃபியூலை ஃபேஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஃபேஸ் அவுட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதாவது உடனடியாக ஃபாசில் ஃபியூலை நம்ம எடுத்தோம் கவிழ்த்தோம், இனிமேல் நாங்கள் ஃபாசில் ஃபியூல் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொல்லிட்டாங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கை அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிடும், அவ்வளோதான். ஏய் நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாச்சு சொல்கிற மாதிரி அப்படியே நின்றுட வேண்டிதான். நம்மளால் எங்கேயும் போக முடியாது, நம்முடைய பொருளாதார வளர்ச்சி எந்த விதமான மேனுஃபேக்சரும் செய்ய முடியாது, எந்த விதமான பவர் சப்ளையும் நமக்கு இருக்காது இப்படின்னு சொல்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ உடனடியாக நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஃபாசில் ஃபியூலை நிப்பாட்ட முடியாது. அப்போ ஃபேஸ் பை ஃபேஸ், ஃபஸ்ட் ஃபேஸில் என்னெல்லாம் ஃபாசில் ஃபியூல்ஸை தடுக்க முடியும், செகண்ட் ஃபேஸில் எப்படிலாம் ஃபாசில் ஃபியூல்ஸை தடுக்க முடியும், தேர்ட் ஃபேஸ், ஃபோர்த் ஃபேஸ் இப்படின்னு சொல்லி பல ஃபேஸ் வழியாக நம்ம ஃபாசில் ஃபியூலை ஒட்டு மொத்தமாக என்ன செஞ்சிடணும், அப்படியே அடியோடி அதை உபயோகிப்பதை நிறுத்திவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் பிளான். இதுதான் ஃபேஸ் அவுட் பிளான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஃபேஸ் அவுட் பிளான் அப்படிங்கிறதுக்கு இப்போ துபாயில் நடந்த காப் டுவெண்ட்டி எயிட் கொஞ்சம் சம்மதம் தெரிவித்து இருக்கிறார்கள். இந்த சம்மதத்தால் ஃபாசில் ஃபியூல் முழுவதுமாக நிறுத்தப்பட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஆனால் இந்த நம்பிக்கை ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் ஃபாசில் ஃபியூலை மனிதர்கள் பயன்படுத்திட்டு தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. ஏன்னா யுத்தம் நடக்குது, யுத்த காலத்தில் நீ ஈவி பீரங்கி தான் ஓட்டணும்னு சொன்னால் யாராவது ஓட்டுவாங்களா? வாய்ப்பில்லை ராஜா. இல்லைப்பா நீ வந்து இந்த விமானம், போர் விமானம் வந்து எலக்ட்ரிக் விமானம் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஏ என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லி விமானம் இல்லாட்டி இந்த இராணுவ தளத்தில் கண்டிப்பாக ஃபாசில் ஃபியூல் இல்லாமல் எதுவுமே இயங்காது. அப்படி இயங்கினாலும் அது ரொம்ப நேரம் இயங்காது, ரொம்ப ஸ்பீடாக இயங்காது. ஸ்பீடு இல்லை, ரொம்ப நேரம் இயங்கலை அப்படின்னு சொன்னாலே அது எதிரிகளுக்கு சூப்பரான இரையாக மாறிவிடும். ஸோ குறி வச்சா இற விழுகணும் அப்படின்னு சொல்கிற டைலாக் மாதிரி குறி வைக்காமலே இற விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறிடும் இந்த இராணுவம், இராணுவம் சார்ந்த பல பிரச்சனைகள். அப்போ இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணணும்னா உடனடியாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வச்சு அதெல்லாம் பண்ணவே முடியாது. ஸோ ஃபாசில் ஃபியூல் இருந்து தான் ஆகணும். அதனால் ஃபேஸ் அவுட் ஃபாசில் ஃபியூல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது ஒரு பெரும் கேள்விதான். அடுத்ததாக டெஸ்லா. ஏய் டெஸ்லா, என்ன டெஸ்லா உனக்கு ஆச்சு? அமெரிக்காவில் விற்று அத்தனை காரையும் திரும்ப எடுக்கிறியாமேலே என்னல அப்படின்னு கேட்டால் ஆட்டோ பைலட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் நாங்கள் எடுக்கிறோமையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிட்டத்தட்ட இருபது லட்சம் கார்களை ரீகால் பண்ணியிருக்காங்க. அப்போ இருபது லட்சம் கார்களை ரீகால் பண்ணி அதை சரிப்படுத்தி, ஓ பெரிய ஒரு ஜாப்ல அதை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க டெஸ்லா என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டனுடைய புதிய தடை, ஹமாஸ் நெட்வொர்க்குக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த தடை என்பதை எல்லா நாடுகளும் ஒத்துக்கொள்ள வேண்டும், எல்லா நாடுகளும் அதே மாதிரியான தடையை போட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அமெரிக்கா பக்கம் இருந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய ரைடு ஜெனின் பகுதிகளில் இப்போதும் நடந்து வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் அவங்க ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஏழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹூத்தின போராளிகள் you will be attacked அப்படின்னு சொல்லி, நீ கண்டிப்பாக இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட கப்பலாக இருந்தா என்றால் உன்னை நாங்கள் அட்டாக் பண்ணுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிளரிக் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானில் இருந்தார். அவரை யாரோ ஒருத்தர் கொன்னுட்டாங்க. அப்படி கொன்னவரை இவங்க வழக்கு விசாரணையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க ஈரான். இன்னைக்கு அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், நாங்கள் அவரை கொன்னுட்டோம்ப்பா, இப்படி கிளரிக்கை கொன்னவரை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவலை ஈரான் கொடுத்துருக்காங்க. ஹூத்தின போராளிகளுடைய ஆன்டிஷிப் பெலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறது இன்னைக்கு ரெட் சீல ஒரு டேங்கரை குறிவைத்து வீசப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த டேங்கரில் அது விழாமல் பக்கத்து தண்ணியில் விழுந்துருச்சு. ஸோ இது ஹூத்தின போராளிகளுக்கு தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எலக்ட்ரானிக் வார்ஃபேர் போர்டு, ஒரு நேவி ஹெலிகாப்டரில் ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் போர்டு இருந்துச்சுன்னா anti ship missiles defence capability அந்த ஹெலிகாப்டருக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய ஹெலிகாப்டரில் இனி இதே மாதிரியான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் போர்டு அப்படிங்கிறது அனுப்பப்படலாம். காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் மறுபடியும் அட்டாக்கை தொடங்க போகிறாங்களா இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டு வருகிறது. இந்த கேள்வி இப்போ புதுசாக வர்றதுக்கான காரணம் என்னென்னா, மறுபடியும் இஸ்ரேல் மருத்துவமனை பக்கம் அவங்களுடைய பார்வையை திருப்பியிருக்காங்க. சொல்லப்போனால் அட்டாக்கை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேலினுடைய அம்பாசடர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது, டூ ஸ்டேட்லாம் இல்லவே வாய்ப்பே இல்லை, நாங்கள் தான் காசா பகுதியினுடைய செக்யூரிட்டி தீர்மானிக்க போகிறோம், நாங்கள் அவங்கள செக்யூர் பண்ணிக்கிறோம்ப்பா, அதாவது இராணுவ ஆட்சி நடக்க போகுது, அதுக்கு ஒத்துக்கிட்டிங்கன்னா ஓகே, இல்லாட்டி விட்டுருங்க, நாங்கள் போர்லேயே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் வாழக்கூடிய பாலஸ்தீனியர்கள், அதில் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, இஸ்லாமியர்களும் இருக்காங்க. எங்களுக்கு கிறிஸ்மஸ் வேண்டாம், இந்த கிறிஸ்மஸ் நாங்கள் கொண்டாட போகிறது கிடையாது, ஏன்னா எங்கள் மக்கள் எல்லாருமே துன்பத்தில் இருக்காங்க, எனவே எங்களுக்கு கிறிஸ்மஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறார்கள். அடுத்ததாக எஃப்டிஏ, அமெரிக்காவினுடைய எஃப்டிஏ இன்னைக்கு ட்ரீட்மெண்ட், ஒரு நியூ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. Gene therapy for sickle cell disease. இது மருத்துவ உலகத்தில் அடுத்த ஒரு புயலை கிளப்பலாம். ஆயில், அமெரிக்காவினுடைய ஆயில் இன்வென்ட்ரிஸ் அப்படிங்கிறது செகண்ட் ஸ்ட்ரைட் வீக்காக ஃபாலோ ஆகிட்டு இருக்கு, குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல். ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவினுடைய ஆயில் ப்ரொடக்ஷனில் ஏதோ ஒரு டிப் வந்திருக்கு அப்படிங்கிறத காண்பிக்கிறது. அடுத்ததாக கடைசி செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசா பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் குழந்தைகள் அந்த நாட்டை விட்டு வேறு இடங்கள், வேறு நாடுகளுக்கு இல்லை, அவங்க இருந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து இருக்கிறார்கள்.
பியாண்ட் கிரைசிஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு கிரைசிஸ், ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற புள்ளியும் தாண்டி போயிருச்சுப்பா காசா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிறத நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எண்பது சதவீத ஃப்ரெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி புதுசாக இமிகிரேண்ட்ஸ் அப்படிங்கிறவங்களை நம்ம வரவேற்க வேண்டாம், அப்படி செய்தால் அது நமக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற கருத்து கணிப்புக்கு ஆமாசாமி போட்டிருக்காங்க. ஈரானுடைய ஒரு அறிவிப்பு, ஐஏஏனுடைய இன்ஸ்பெக்டர் எவிக்டட் ஃப்ரம் ஈரான் அப்படிங்கிற செய்தி தவறானது, நாங்கள் யாரையும் எவிக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறதையும் இன்னைக்கு ஈரான் ஒஃபிஷியல் செய்தியாக அறிவித்திருக்கிறார்கள். ஸோ நிறைய செய்தியை பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.